நீங்கள் நினைப்பதை விட அதிக சர்க்கரை கொண்ட 8 உணவுகள் இதோ. கடையில் வாங்கப்படும் சுவையூட்டப்பட்ட தயிரில் சர்க்கரை மற்றும் சுவையூட்டிகள் நிறைந்துள்ளன. மேலும் இது மிகவும் ஆரோக்கியமற்றது, ஏனெனில் இது உடனடி இரத்த சர்க்கரை அதிகரிப்பிற்கும் வழிவகுக்கும். கேன் செய்யப்பட்ட சூப்பில் அதிக அளவு சோடியம், பதப்படுத்தும் ரசாயனங்கள் மற்றும் சர்க்கரையும் நிரம்பியுள்ளது. பெரும்பாலும் தக்காளி சார்ந்த சூப்களில் 1.5 கப்பில் 15 கிராம் வரை சர்க்கரை இருக்கும். சாலடுகள் மிகவும் ஆரோக்கியமானவை என்றாலும் கடைகளில் வாங்கப்படும் டிரெஸ்ஸிங்குகளில் சர்க்கரை, எண்ணெய் மற்றும் பதப்படுத்தும் ரசாயனங்கள் போன்ற ஆரோக்கியமற்ற பொருட்கள் நிறைந்துள்ளன. சில டிரெஸ்ஸிங்குகளில் ஒரு பரிமாறலுக்கு 6 கிராம் வரை சர்க்கரை இருக்கும். கடைகளில் வாங்கப்படும் தக்காளி சாஸ்கள் மறைமுகமாக சர்க்கரையின் மூலமாகும். தக்காளியின் அமிலச் சுவையை குறைக்கவும், ஜாடி செய்யப்பட்ட சாஸ்களை நீண்ட நேரம் புதியதாக வைத்திருக்கவும் இது பெரும்பாலும் சேர்க்கப்படுகிறது. பழச்சாறுகள் என்று பெயரிடப்பட்ட பானங்கள் கூடுதல் சர்க்கரைகள் மற்றும் பிற பொருட்களால் நிரம்பியுள்ளன. மேலும் அவை வகை 2 நீரிழிவு நோயின் அபாயத்தை அதிகரிக்கும். அவற்றில் சிலவற்றில் ஒரு பாரில் 11 கிராம் வரை சர்க்கரை உள்ளது. மேலும் மூலப்பொருள் பட்டியலில் வெள்ளை மாவையும் நீங்கள் காணலாம். உலர்ந்த பழங்களில் இயற்கையாக கிடைக்கும் சர்க்கரைகளுக்கு மேல் 27 கிராம் வரை சர்க்கரை சேர்க்கப்படுகிறது. இயற்கையாகவே புளிப்புச் சுவை கொண்ட உலர்ந்த பழங்களில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும். சாதாரண பால் கால்சியம் மற்றும் புரதத்தின் நல்ல மூலமாக இருந்தாலும் சாக்லேட் போன்ற சுவையூட்டப்பட்ட பால் அதிக சர்க்கரை உள்ளடக்கத்தை கொண்டுள்ளது.